தலையில முடியாடா, முடியாடா, என்னால முடியலடா, சொல்லுடா. டேய் உருட்டு உருட்டுன்றாங்களே அப்படி <laughs> மிரட்டக்கூடாது, பொறுமையா. டேய் உருட்டு உருட்டுன்றாங்களே அப்படின்னா என்ன?
டேய் டேய் உருட்டு உருட்டுனீங்களே அப்படின்னா என்ன?
ஆ. என்னடா சொல்ற? நீ இல்லைன்னா நான் செத்து போயிருவேன்டா.
நீ இல்லைன்னா நான் செத்து போயிருவேன்டா.
டிஷ்ஷுன்னு சொல்லு, டிஷ்ஷுன்னு சொல்லு.
டிஷு.
அப்ப இல்லடா, டிஷ்ஷுன்னு.
டிஷு டிஷு.
ஓகே.
இப்ப என்ன வேணாம்.
அப்படிலாம் சொல்ல வேணாம், சாதாரணமா சொல்லு. இப்ப என்ன வேணான்னு சொல்லிட்டு பொழுது பேச்சு அம்மா டக்கு டக்குன்னு சொல்லுடான்னு சொன்னேன். ம், இப்ப என்ன வேணான்னு சொல்லிட்டு,
என்ன வேணான்னு சொல்லிட்டு பெரிய பணக்கார பையனை பத்தி கல்யாணம் பண்ண வச்சா என்ன பண்ணுவ? அது பேருண்டா உருட்டு, அது பேருண்டா உருட்டு.
ம்,
பாய். இந்தியா ஓடு ஓடு ஓடு.
அம்மா போடு, அம்மாட்ட போடு கேட்ச்.
எனக்கு.
Okay, bye.